தோழனே என் சகோதரனே நாளை என் வாழ்வில் என்ன நடக்கும் நான் எதை நோக்கி செல்கிறேன் எதை நான் பெறுவேன் என்ற கல்வி யாரிடத்தில் இருக்கிறது இறைவன் சொல்லுகிறான் எந்த ஒரு உயிரும் அறியாது அது நாளை எதை செய்யும் என்று இறைவன் மேலும் சொல்லுகிறான் ஒரு செயலை நாளை நான் செய்வேன் என்று சொல்லாதீர்கள் இதுவரை இறைவன் நாடினாலே அன்றி என்ற வார்த்தையை சேர்க்காமல் என்ன சொல்ல வருகிறான் எதிர்காலத்தை பற்றிய எல்லா கல்வியும் இறைவன் ஒருவனிடத்தில் தான் இருக்கிறது இறைத்துத சொல்லலாக அழகிய சொன்னார்கள் இந்த வானங்கள் பூமிகளை இறைவன் படைப்பதற்கு முன்னதாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மனிதர்களின் விதியை இறைவன் எழுதி விட்டான் எவ்வளவு நாள் இவன் வாழ்வான் எவ்வளவு நாளில் மரணிப்பான் எதை பெறுவான் எதை இழப்பான் உன்னுடைய வாழ்வாதாரம் என்ன இவனுடைய சொத்து என்ன இவன் என்னுடைய நஷ்டம் என்ன இவனுடைய உறவு என்ன இவன் பிரிவது என்ன எல்லாம் எழுதப்பட்டு விட்டது வானங்கள் பூமி படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தாயுடைய கருவறையில் அவன் இருக்கும்போதே மீண்டும் அதை உறுதிப்படுத்தினான்